ஏன் அன்பு செல்லமே, வேண்டாம். நீ அதிகமாக யோசிப்பதும் அதிகமாக கவலைப்படுவதும் ஆபத்து. உன்னுடைய செயலை நீ செய். இன்னல்களை காலம் தந்தாலும் சரி, மனிதர்கள் தந்தாலும் சரி, கலங்காதே. ஏமாற்றத்தை மனிதர்கள் தந்தாலும் சரி, காலம் தந்தாலும் சரி, வருந்தாதே. உனக்கு உண்டான பாதையில் நீ நம்பிக்கையுடன் செல். நீ வணங்கும் இந்த அம்மா பார்த்து கொள்வேன். எப்பொழுதும் நல்லதை மட்டும் சிந்தியுங்கள். எவ்வளவுதான் நல்லதாக செய்தாலும் எதைதான் பேசினாலும் உன்னை யாரும் நம்புவது கிடையாது. எல்லாவற்றிலும் உன்னை கேவலமாகவும் உன்னை ஒரு தரித்திரியமாகவும் தான் பார்க்கிறார்கள். இதையெல்லாம் யோசித்து யோசித்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். உன் மனமானது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது. எல்லாம் உனக்கே தெரியும். உன் மனதை நீ சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நீ செய்ய வேண்டியது. உன்னை பாதுகாப்பதும் வழி நடத்துவதும் எல்லார் மத்தியிலும் வாழ வைப்பதும் இந்த அம்மாவிடம் விடு. நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்பது போல் எனக்கு தெரியவில்லை. கவலை மட்டுமே மிச்சமாக உள்ளது. ஆளும் பேரும் பேசுகிறார்கள் என்பது எல்லாரையும் தான் பேசுகிறார்கள். எல்லாவற்றையும் யோசித்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. கவலைப்படுவதினால் உன் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டது என்பது கவலைப்படுவதினால் உன்னையும் உன் மனதையும் உற்றுப்பார். உன் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. அதை நீ சரி செய்ய வேண்டும் என்பதனால் தான் சொல்கிறேன். எல்லா கவலையும் தூக்கி எறிந்துவிடு. யார் என்ன பேசினால் என்ன, பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். உன் உடம்பை பார். உன் குடும்பத்தை நீதான் பார்க்க முடியும். யாரும் உன் குடும்பத்தை வந்து பார்க்க மாட்டார்கள். நீ நன்றாக இருந்தால்தான் உன் குடும்பத்தை நீ நிச்சயமாக உயர்த்த முடியும். நீண்ட ஆயுசுடனும் சிக்குப்பிணி இல்லாத வாழ்க்கையுடனும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ பின்பற்றினாலே போதும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். முதலில் அடுத்தவர்கள் பேசுவதை உன் மனதிலிருந்து தூக்கி போடு. நீ எவ்வளவுதான் கவலைப்பட்டாலும் சரி, எவ்வளவுதான் யோசித்து ஒவ்வொரு முயற்சியை செய்யும் பொழுதும் அவர்கள் எதுவும் சொல்லக்கூடாது என்று நீ செய்தாலும் சரி, அவர்கள் நீ என்ன செய்தாலும் சரி பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதை அவர்கள் மாற்றிக்கொள்வதாக எதுவும் கிடையாது, மாற்றிக்கொள்ளவும் மாட்டார்கள். அதனால் சொல்கிறேன், உன்னுடைய வேலை என்னவோ அதில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் சரி, பேசுபவர்கள் பேசுவார்கள். அது பற்றி கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் எது நல்லதோ அதற்கான முழு முயற்சியுடன் உன் வாழ்க்கையில் ஓடு. நிதானமாக ஓடு, தடுமாறாதே.
எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் யோசித்து எடு. எந்த ஒரு மன தடுமாற்றமும் வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை யோசி. நான் உனக்கு வழி நடத்துகிறேன். யாரையும் பற்றி யோசிக்க வேண்டாம். தைரியமாக இரு. சிறு சறுக்கள் வந்தாலே நீ துவண்டு விடுகிறாய்.
எப்பொழுதும்.
வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். அது ஒரு காலப்போக்கில் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான ஏற்றத்தை நீ பார்ப்பாய். சறுக்களை பார்த்து பயந்து விடாதே. முயற்சி பண்ணி ஏறு. உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். உன் குடும்பத்தை காக்க வேண்டியது உன் கையில் தான் உள்ளது. நான் அதை உன் கையில் தான் கொடுத்திருக்கிறேன். உன் குடும்பத்தை நீ பார்க்க வேண்டும். உன் குடும்பத்தை நீயே சரி செய்து கொண்டு வர வேண்டாம். முயற்சி செய், நிச்சயமாக ஜெயிப்பாய். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.